நீங்களே எங்க பெரியப்பா அடப்பா பின்னாடி பக்கம் எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு அதான் முடிக்கல தேன் குழப்பையே கட்டுயே ஐயா ஐயா எல்லாரும் வேலை வெட்டி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு என் சொத்துகள எல்லாம் விட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ருபாய்க்கு பொருட்டு பின்னாடி கட்டி குடிச்சு குழப்பையே கட்டுட்டாய்யா அதுக்கு நான் என்ன செய்யறது பின்னாடி பக்கம் எங்க பெரியப்பா மாதிரி இருந்துச்சு அதுவும் அவங்க அப்பா வராரு அந்த அளவிட்டயே சொல்லுங்க

நீ பாலரே பின்னால பார்த்தா எங்க அண்ணன் மாதிரியே இருக்காருடா அண்ணா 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 நீங்க அண்ணன் இல்ல போடா இந்த மாதிரி அப்பனும் இந்த மாதிரி புள்ளை இருந்தா ஊரு உருக்கடும் நீங்க எடுக்குற ஊர்ல இருந்து ரயிலே ஏற மாட்டேன்டா ஆனா உருங்கடா அந்த ஊட்டு முடிமடிச்ச மாதிரி இவன் துபாய் போனா துபாயே கெட்டு போயிடும் என்னய்யா புறப்பட்டீங்களா ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி அப்பன்னு அப்போ ஊர்ல இல்லையே உங்க ஊர்ல இல்லையே அப்பா நிம்மதி பின்னாடி பார்த்தா பெரிய பின்னாடி என்னப்பா இது வடக்குல இருந்து நூலா வருது ரெண்டு நாள் கழிச்சு பாரு துண்டு வரும் அடுத்த வாரம் வேஸ்டே வரும் உங்களோட வலுத்துக்குள்ள எல்லாரும் பனிய வெளிய போடுவாங்க நீ உள்ள போட்டுக்க எவ்வளவு ஆச்சு பனியன குத்துவேன் பணம் எவ்வளவு ஆச்சு ஆமா நீ என்ன காசு குடுத்த எப்பவும் கடந்த இந்த வடையில போர்வ வருதா என்னமோ முருகபக்த முத்தம்மா ராமரா வந்திருக்கீங்க அடையாளமே தெரியல எங்க இருந்து வர்றீங்க பஸ்ல இருந்ததா தான் பாத்தன ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க அதுவா எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன் கண்ண துறங்க பிரசாதத்தை தாங்க உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர என கொஞ்சம் கொடுங்க இந்தாங்க அப்பனே இவன வாயில போடுங்க இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை ஊதி யாரு இவனா ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணே கருவப்புள்ள கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன் உங்க பிள்ளையா பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டு அலைவேன்

நல்லாவே இருந்துச்சு நாங்க பஸ் ஏறணுமே அந்த டிரைவர் பேரு திருமுருகன் கண்டக்டர் பேரு கார்த்திகேயன் நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு அவ்வளவையே இந்த மூட்டையை தூக்குனாரு அவர் பேரு கூட முருகேஷ் ஆமா இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு முருகே கொடுத்தது மூட்டையை முருகே கொடுத்தாரா அது எப்படி என்ன கேட்டா அங்க கேளுற எப்படிங்க எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால மைக் இருக்கும் அது இல்லங்க

எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேச தாண்டா இங்க கூட்டு வந்தேன் அம்மா சேர்த்து இவ்வளவு நாளாச்சு இப்ப போய் ரெண்டாம் தடவை கல்யாணம் பண்ண போறியே நீ எல்லாம் ஒரு மனசுனா உன்ன திருத்தவே முடியாது உன் கல்யாணத்தை பத்தி பேச தாண்டா தனியா கூட்டு வந்தேன் அப்படியா மனசுதான் பேச பேசு ஆனா ஒண்ணுப்பா தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும் குறிப்பா மச்சாங்க இறங்கி இருக்க கூடாது மச்சாங்க இறங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது அப்படிதான் சொல்லாதடா மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா ஒண்ணு யாருப்பா முருகபக்த முத்தமா இருக்க அப்பா அவங்க வயசு ஏன் வயசு அவசரப்படாதடா அந்த அம்மாவுடைய பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணும் நல்லா தான் இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் எனக்கு கொடுப்பாங்களா எனக்கும் சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிகப்பு ஒண்ணா சேர்ந்தா டாப்பு லவ் பண்ணு எனக்கு லவ் பண்ண தெரியாதே எத்தனை சினிமா படத்துல பாத்துருக்கோம் காதலிக்காக காதலை உட்கார்ந்துருப்பான் வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான் புள்ளு தீந்து போச்சுனா கல் இருக்கே கல்லை எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான் இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சி லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க அப்ப நான் போயிட்டு வரப்பா இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறது ஆரம்பத்துல இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் என்ன சரிபட்டு வராதப்பா காதல் கூட அப்படியா இதோ இப்போ போறேன்

ஐய் திருட்டு பையனே என்ன செய்யறடா என்னடா நான் தனியா வந்தா அடி பிற மாட்டீங்களா குடுறா நீ வாமா வந்துட்டடா ஐயோ அனி ஐயே ஹே குஷ்டிக்கிற போறா படா அடி பண்றதுக்கு திருட்டு நாயே வீடா அய்யோ பேய் கைக்கு ஐயே வந்துடலாம் குஷ்டிக்கிறது வந்துனே பொண்ணுதான் போயிருச்சே அப்புறம் ஏன் அப்படிக்கிற உணர்ச்சி வசப்பட்டையா சரி சரி நகைய கொடு முதல்ல ஒழிச்சு வச்சிருக்கேன் அந்த நகையை கொடு முதல்ல பேசின தொகையை கொடு அது ஒண்ணு இருக்கோ இந்த இது எங்க வருங்கால மாமியார் சுத்துற அப்ப நான் வரட்டுமா சரி போகும்போது சகுதி அள்ளி பூசிக்க அப்பதான் சண்டை போட்ட மாதிரி தெரியும் கேள்வி போட்ட மாதிரி ஓடி வர கோயிலுக்கும் வீட்டுக்கும் யாராவது ஓட்ட பந்தயம் வச்சாங்களா கோயிலுக்கு போயிட்டு வர வழியில ரெண்டு திருடங்க என் நகையெல்லாம் புடுங்கிட்டாங்களா புடுங்கிட்டாங்களா அதான் கோயிலுக்கு போகும்போது நகையெல்லாம் போட்டு பாக்காதான்னு சொன்னே கேட்டியாடி ஐயோ நான் கதற கதற சம்பாரிச்சதெல்லாம் இப்படி பதற பதற தொலைச்சிட்டு நிக்கிறானே சண்டாளி முருகா யான பண்டிதா உன் திருப்பு கூட பாடி பாடி சம்பாரிச்சனே அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது இருந்தாங்களே அவரு வந்து எல்லாரோடையும் சண்டைப்பட்டாரு அவரா யார் அவரு அவருதான் டெல்லி எருமையில பால் குடிச்சாரே அவரு இத வந்து விட்டேன் பாக்க தம்பி இந்த அம்மா பாருங்க உங்க பொண்ணுகிட்ட ரெண்டு பேரு நகை அடிச்சு பர்சிக்கிட்டாங்க ரெண்டு குத்து விட்டே ரெண்டு உதவ வதங்கே ரெண்டு மீதி பிடிச்சே ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க இந்த எல்லாம் சகதியா ஏன் பாப்பா நான் சண்டை போட போறேன் நீ ஓடி வரலமா நீ கவணில அடிச்ச ஆடிய பாத்து எனக்கு ஒண்ணுமே புரியல அதான் ஓடி வந்துட்ட இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணம் சாதாரணம் ஏன் தம்பி உங்க பேர் என்ன என் பேரு

அப்படியா நான் என்னமோ நினைச்சேன் நினைக்கிறது இருக்கட்டும் சரசு விடுங்க நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்க எலுமிச்ச மலத்தை காக்கா தூக்கிட்டு போதும்னு நினைப்பாங்க ஐயா எங்க வீட்டுக்கு போறேன் நானு என்ன ஓடி ஓடி போயிடுறா கல்யாணம் ஆக போதுல அப்புறம் பாத்துக்கிறேன் சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி ஆறு மணி ஒண்ணுதான் இல்ல போன காரி என்னாச்சு அப்பா நீங்க சொன்னபடி அரசு காதலிச்சுட்டேன்

சின்ன வயசுல நான் விடாத பட்டமா வால் கட்டி விட்டுக்கிறேன் வால் கட்டாம விட்டுக்கிறேன் இப்ப பட்டத்தை பத்தி வழக்கம் கேட்டான் வாங்க முருக பக்த முத்தம்மா யாரு வரு ஏன் புருஷன்டா முருகா கோச்சிட்டு போனாரு திரும்பி வந்து ஒட்டிக்கிட்டாரு ஏன் கோச்சிட்டு போனாரு அந்த படனை முருக பழத்துக்கு கோச்சிட்டு போன மாதிரி இவர் சாப்பிட்ட பிறகு சிறுமலை பழம் கட்டாரு குடுக்கல

அப்புறமா பாத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது என்ன பண்டிதா எங்க எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுப்பா என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வச்சேன் இந்த வீட்டுல சீக்கிரமா ஒரு பாலமுருகன் பிறக்கணும் அதுக்கு நீ தான் பாரல் செய்யணும் அத்தை நாங்க முதலர் போறோம் நீங்க எங்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க வேலும் மயிலும் போல சரகமும் காவடியும் போல கந்தனும் சஷ்டையும் போல பழமும் பஞ்சாமிரதமும் போல நீங்க என்னைக்கும் இணை பிரியாம சந்தோஷமா வாழணும் சந்திரமண்டலத்துக்கா போற ஆசிர்வாதம் வாங்கிட்டு இருக்க எந்திரிடா ஆக வேண்டிய வேலையை கவனி என்னை பெற்றெடுத்த தந்தையே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் உன்னை பெற்றதுக்கு கவலைப்படாம எப்படி இருக்க முடியும் ஏய்

நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிற ராமாயணம் படிக்கிறது நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறதுல எனக்கு ஆட்சே பண்ண இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு குரட்ட விடுவேன் வாங்க யாரு குரட்ட பெருசு நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன்னா சொல்லு உங்களை முதல் பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா

ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருபது முன்னாங்க பன்னெண்டு நானாங்க இருபத்தி நான்கு எதுக்கு குத்து மதிப்பா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தரும் ஆமா இந்த சைடுல ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாலை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உன் கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா எல்லாம் எவ்வளவு தேரும்

தங்கைய வெள்ளன்க்கு கேட்க சொன்னீங்க அதனால விடிய விடிய பேசிக்கிட்டு இருந்தியா நம்ம திட்டம் எல்லாம் சரிப்பா நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் இனி நடப்பவை நல்ல வயலாக இருக்கு ஒரு பெரிய அரசியல் தலைவர் ஒரு நாளைக்கு அந்த பண்ண கூட்டிடுவாய் நான் அப்பண்டா மறந்துட்டேன்

வாங்க <laughs> மறுபடிய <laughs> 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 <laughs>

இந்த கசாமி உங்களுக்குனே கொண்டானது சாமி நீங்க பழம் தங்கி கூடாது அப்ப ஏன் படுங்கறீங்க படு ஆனா சாமி திக்க கூடாது அட நாங்க அடுத்து பஞ்சாமரத்தை வேணாம் என்ன இருக்கு சாமி அதனால போயிடும் வேணாம் வேணாம் தெரியல அப்படியே ஊத்து ஊத்து உள்ள கை விட்டு ஊத்து நீ உட்கார்ந்து வளிச்சிட்டு பா பா ஐயோ ஐயோ என் பையனை வச்சு அவ சொ அடையலான்னு பார்த்தேன் கடைசியில என் பையனை வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் பண்றே வசூல் ஏழாவது குடம் போதுன்னு அடுத்து என்னன்னு எட்டாவது குடம் சும்மா ஐயா கணக்கு பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கும் எரிச்சல கிளப்பிக்கிட்டு ஐயோ என் பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டாலே உட்டா ஊருக்கே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்றேன் மொட்டை அடிக்கிறது இது அடிக்கிறதுக்கு சும்மா இருக்கா உள்ள வாங்க சார் வாங்க சங்கயா தம்பி எங்க வீடு எவ்வளவு பேரும் புகழமா இருக்கு இப்பதான் வரீங்களா சாமி கிட்ட பிரசாதம் வாங்கிக்கங்க நான் சாமியை தரிசிக்க வரல சார் வந்து எண்டோமெண்ட் போர்டு ஆபீசர் சாமி பேர சொல்லி உண்டியில் வசூல் பண்றவங்கள பிடிக்கிறவர் ஐயோ நான் இல்ல பாத்தீங்களா சார் நானும் அறுபட வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணமெல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பந்தி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதவி பிரிச்சுக்குவோம் இதை முதலே சொல்ல வேண்டியதானே முத்துனதுக்கு அப்புறம் சொல்றீ இப்போ ஒன்னும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சு தாங்க என் மேல பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டி அடிச்சு பட்டையை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க முத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில படத்தை கொண்டு போய் பழனி உண்டியில படிச்சுக்கிறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கல்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல நீ மட்டும் யோகியமா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பாத்தீல அதான் உன் மக ரூபத்துல பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த ஆளை உண்டியில உடைச்சிருப்பார் நாங்களா உண்டியில உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏன்பா பழசெல்லாம் கிளப்புற பின்ன புதுசாவா கிளப்புவாங்க சும்மா சும்மா இருங்க இவன் வேற முருக வேஷத்துல வந்து நம்ம உயிரை வாங்குறான் முத்தமாக்கா இது வரைக்கும் உண்டியில வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயில போட்டுருங்க